அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். சோழவந்தான் தொகுதியில் 14/4/2024 அன்று தேனி நாடாளுமன்ற தேர்தலில் வாடிப்பட்டி வடக்கு ஒன்றியம் சொத்தூர் கிராமம் மற்றும் குட்லாடம்பட்டி கிராமத்தில் மக்கள் செல்வர் டிடி தினகரன் அவர்கள் குக்கர் சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். பின்னர் சரதாங்கியில் மக்கள் செல்வர் அவர்களுடன் தமிழ் தேசம் கட்சி தலைவர் செல்வகுமார் அவர்கள் மக்கள் செல்வர் டிடி தினகரன் அவர்களை ஆதரவாக குக்கர் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi மற்றும் அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட பல ஒன்றியங்களில் உள்ள கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஏப்ரல் 15இல் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தேவானந்த் யாதவ் அவர்களை ஆதரித்து தேவோட்டை நகரம், தேவோட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட முப்பையூர், சாக்கோட்டை கிழக்கு யூனியனான மித்ராவயல், புதுவயல் பேரூராட்சி ஆகிய இடங்களில் தாமரை சின்னத்தை ஆதரித்து அமமுக சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் பொதுமக்கள் மத்தியில் வாக்குகள் சேகரித்தார். இதில் மாநில இலக்கிய அணி இணைச் செயலாளர் தலக்காவயல் அம்சக்கண்ணன், மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் இரவசரி முருகன், தேவோட்டை நகர்கழக செயலாளர் அம்சக்கண்ணன், தேவோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் இளங்குடி சங்கர், சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் தங்கவேல் அம்பலம் மற்றும் NDA கூட்டணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு வாக்குகள் சேகரித்தனர். சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தேவநாதன் யாதவ் அவர்களை ஆதரித்து கண்ணங்குடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளான பெரிய உஞ்சனை, சிறுவாச்சி, அனுமந்தகுடி, கே சிறுவனூர் மற்றும் நாரணமங்கலம் ஆகிய இடங்களில் தாமரை சின்னத்தை ஆதரித்து சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் பொதுமக்கள் மத்தியில் வாக்குகள் சேகரித்தார். இதில் கண்ணங்குடி ஒன்றிய பெருந்தலைவர் சித்தானூர் கே.ஆர். சரவணமையப்பன், கண்ணங்குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் வெங்களூர் தாய்மொழி செந்தி, கண்ணங்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் திருப்பக்கோட்டை பார்த்திபன், ஊராட்சி கழக செயலாளர்கள் மற்றும் NDA கூட்டணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு வாக்குகள் சேகரித்தனர். NDA கூட்டணியின் சார்பில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பனங்குடி ஊராட்சியில் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தேவனா யாதவ் அவர்களை ஆதரித்து தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். அமமுக கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் பொதுமக்கள் மத்தியில் வாக்குகள் கேட்டு பிரச்சாரம் செய்தனர். சோழவந்தான் தொகுதியில் 15/4/2024 அன்று தேனி நாடாளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வன் டிடி தினகரன் அவர்களை ஆதரித்து சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் சோழவந்தான் வடக்கு ஒன்றியம் கச்சைக்கட்டி பகுதியில் பூச்சி 101, 102 பகுதிகளிலும், சோழவந்தான் கிழக்கு ஒன்றியம் தண்டலை மற்றும் குமாரம் கிராமத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பு செய்தனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட பல ஒன்றியங்களில் உள்ள கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஏப்ரல் 16இல் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் MR Ramkumar அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். சோழவந்தான் தொகுதியில் 16/4/2024 அன்று தேனி நாடாளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து தென் மாவட்டத்தில் கடவுளாக மதிக்கக்கூடிய ஜான் பென்னிகுக் அவர்களது மணிமண்டபத்தில் உள்ள சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு வெற்றி சின்னமாகிய பிரஷர் குக்கர் சின்னத்தில் வாக்குகள் சேகரித்தார் அனுராதா தினகரன் அவர்களுக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். திருவாலவாயநல்லூர் ஊராட்சியில் வஉசி சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அவர்களுடன் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் ஆண்டிப்பட்டி ஊராட்சி பூத்து 15 தும்புச்சாம்பட்டியில் மற்றும் ஆண்டிப்பட்டி பகுதியில் மாநில சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் துரிக் ரபிக் ராஜா மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பும் கொண்டையம்பட்டி ஊராட்சியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட பல ஒன்றியங்களில் உள்ள கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஏப்ரல் 17இல் NDA கூட்டணி சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தேவானந்த் யாதவ் அவர்கள் கல்லல் மற்றும் சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய பகுதியில் தாமரை சின்னத்திற்கு வாக்கள் கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் கல்லல் வடக்கு ஒன்றிய செயலாளர் மானகிரி ஏ வாசு, சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் காளிமுத்து, சிவகங்கை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் நேமம் தங்கமணி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாக்குகள் சேகரித்தனர். சோழவந்தான் தொகுதியில் 17/4/2024 அன்று தேனி நாடாளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் தலைமையில் சிவகங்கை மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் சுற்றியுள்ள அனைத்து வட்டார வாரியாகவும் கிராம வாரியாகவும் பூத்து வாரியாகவும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். மேலும் சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் வக்கீல் குரு முருகானந்தம், மாநில இலக்கிய அணி இணைச் செயலாளர் தலக்காவையில் அம்சக்கண்ணன், கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் வெங்கடேஸ்வரன், கண்ணங்குடி ஒன்றிய பெருந்தலைவர் சித்தானூர் KR Saravanameyyappan மற்றும் பல ஒன்றியங்களில் உள்ள கழக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டனர். ஏப்ரல் 18இல் பிறந்தநாள் கண்ட மாநில சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் துருக் ரபிக் ராஜா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏப்ரல் 18இல் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி முருகன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான் தொகுதி அலங்காநல்லூரில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் பூத் கமிட்டி சம்பந்தமாக கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தனது குடும்பத்துடன் தனது வாக்கினை பதிவு செய்தார். மேலும் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள் தனது சொந்த ஊரான தேர்போகி அருகில் உள்ள கிளாமளியில் தனது ஜனநாயக கடமையினை ஆற்றினார்.
ஏப்ரல் 20இல் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வெற்றி வேட்பாளர் தேவண்ண யாதவ் அவர்கள் ஆற்றல்மிகு சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we. Pandi அவர்களை இல்லத்தில் நேரில் சந்தித்து தனது நன்றியினை தெரிவித்தார். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.